சித்தர்கள் அருளால நிறைய பதிவுகள்ல சித்த மருத்துவத்தோட சிறப்புகள், மூலிகைகள், முக்கியமான நோய்க்கு என்னென்ன மருந்துகள் இருக்கு, அதை வீட்டிலே நம்ம எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத பத்திலாம் நிறைய பதிவுகள்ல நம்ம அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மருந்து முறையை தான் இந்த பதிவுல இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுதான் பூண்டு. அவ்வளவு டேஸ்டி, அவ்வளவு ஹெல்த்தி, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு, நிறைய பேருக்கு ஆனஸில் ப்ராப்ளம் இருக்குது, பைல்ஸ் இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாக வீட்டில் செய்ய முடியலன்னா சித்த மருந்தகங்கள்ல கிடைக்கும். வணக்கம், நான் Dr.Nithya, siddha physician. சித்தர்கள் அருளால நிறைய பதிவுகள்ல சித்த மருத்துவத்தோட சிறப்புகள், மூலிகைகள், முக்கியமான நோய்க்கு என்னென்ன மருந்துகள் இருக்கு, அதை வீட்டிலே நம்ம எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத பத்திலாம் நிறைய பதிவுகள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மருந்து முறையை தான் இந்த பதிவுல இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுதான் பூண்டு. பூண்டு அப்படின்னு சொன்னாலே கார்லிக் இல்லையா? ஸோ இதுல இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப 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 அதிகங்க. ஸோ இந்த கார்லிக் அப்படின்னு சொல்லும்போது இதுல முக்கியமா நமக்கே தெரியும் ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சா உடனே நம்ம வந்து பூண்டை வந்து சாப்பிடலாம். எப்படி தான் இதை பயன்படுத்தலாம்? பூண்டு சாப்பிட்டா காரமா இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு அல்சரை உருவாக்குமா, இல்லை யார் யாரெல்லாம் இதை பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, எப்படிங்க ஒரு நாளைக்கு எத்தனை பூண்டு நம்ம பயன்படுத்தலாம்ன்றதை பார்க்கலாம். பொதுவாக இன்னைக்கு கொலஸ்ட்ரால் லெவல் உங்களுக்கு அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பூண்டு ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணுமா, கவலையே வேண்டாம். உங்களுக்கு நிறைய பதிவுகளை நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம், அதில் இதையும் சேர்த்துக்கோங்களேன், ஈஸியாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுங்க. அதே மாதிரி உங்களுடைய ரத்த நாளங்களில் பிரச்சனை இருந்தால், ஸோ வெயின்ஸ்லேயோ ஆர்ட்ரிஸ்லேயோ நர்வ்ஸ்லேயோ லிம்ஃப் நோட்ஸ், இதுலேயுமே நமக்கு லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் எல்லாத்துலேயும் நமக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா பெஸ்ட்டு சொல்யூஷன் கண்ணை மூடிட்டு பூண்டை நம்ம எடுத்துக்கலாம். இது எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். நிறைய பேருக்கு இந்த வெயின்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்னா வெரிகோஸ் வெயின் தாங்க. காலில் அப்படியே சுருண்டு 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 இருக்குது, நல்லா ஒரு டார்க் க்ரீனோ இல்லை பிளாக் கலர்லையோ எனக்கு இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஸ்பைடர் வெயின்ஸ் இருந்துச்சுங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வெயின்ஸ் நல்லா பல்ஜி ஆகி சுருண்டு சுருண்டு வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. அதே மாதிரி இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்பு. ஸோ இந்த கொலஸ்ட்ரால் வந்து எனக்கு இதயத்தில் இரத்த நாளங்கள் அதிகமான அடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பூண்டு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு நீங்கள் பூண்டை வந்து பயன்படுத்தலாம். பூண்டை உள்ளுக்கும் நம்ம எடுக்கலாம், வெளிப்பிரயோகமாகவும் நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பூண்டை எப்படி பயன்படுத்தலாம், ஒரு பெஸ்ட் ப்ரிப்பரேஷன் என்ன அதையும் நான் சொல்கிறேன். பூண்டு லேகியம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மெடிசன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். பூண்டு லேகியம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க, இப்போ இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த பூண்டை எப்படிங்க நான் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு தேனூரலை நீங்கள் பயன்படுத்தலாங்க. எந்த ஒரு மூலிகையுமே தேனோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது அதனுடைய பலன்கள் நமக்கு அதிகமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். பூண்டு தேனூரல் யார் யார் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். பூண்டை நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக அது வந்து சாப் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன சின்ன பீசஸாக நல்லா சாப் பண்ணி எடுத்துட்டு ஒரு நாள் அது வந்து டைரெக்டாக நம்ம சன்லைட்டில் வைக்க வேண்டாம், ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மேலே ஒரு ஒயிட் காட்டன் கிளாத் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி ஒரு நாள் சன்லைட்டில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இரவு நேரத்தில் நம்ம தேன் விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 3 நாளுக்கு அப்புறம் இதை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். எப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு அந்த சின்ன சின்ன பீசஸாக நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற பூண்டும் தேனும் சேர்த்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும். நல்லா சீவ் பண்ணி தேனோடு கலந்து அதை விழுங்கிடுங்க. ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரை குடிச்சிக்கிட்டே வாங்களேன். கொலஸ்ட்ரால் லெவல் குறையும், வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏற்கனவே அசிடிட்டி இருக்குது, வயிற்றில் வந்து அல்சர் பிரச்சனை இருக்குன்னா இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேறு மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம பூண்டை சாப்பிட்டுக்கலாம். மற்றவங்க எல்லாருமே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹார்ட்டில் வந்து எனக்கு பிளாக் இருக்குங்க, LDL cholesterol ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த பூண்டு தேனூரலை தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வாயு தொல்லை, மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. சாப்பிட்டோடனே வயிறு உப்பசமாக இருக்குங்க, ஏப்பம் விட்டுக்கிட்டே இருக்கேன், நான் ஏப்பம் விடுறதே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிறவங்க பக்கத்து வீடு வரைக்குமே இது கேட்குதுன்னெலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. இந்த மாதிரி சாப்பிட்டோடனே வாயு தொல்லையினால பெருத்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த பூண்டு லேகியம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ சித்தா மெடிக்கல் ஷாப்பில் பூண்டு லேகியம்னு கேட்டாலே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து டெய்லி 2 டைம்ஸ் இல்லை நைட்டில் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இல்லைங்க நான் வீட்டில் ரெடி பண்ணுறேன், எனக்கு எப்படின்னு சொல்லுங்களேன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். பூண்டு லேகியம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வாயு தொல்லை இருக்குன்னா இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். எப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு பூண்டை நல்லா உரித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 200 கிராம்ஸ் உங்களுக்கு பூண்டு தேவைப்படும். நல்லா உரித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது கூட வேறு என்னென்ன தேவைப்படுது, வெல்லம் அல்லது கருப்பட்டி. வெல்லம் அல்லது கருப்பட்டி வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி ஒரு கப்பில் தேங்காய் துருவல் எடுத்து அந்த பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் எவ்வளோ தேவைப்படும்னா ஒரு கப்பில் நல்லா திக்காக தேங்காய் பால் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதிமதுரம் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதிமதுரம், சீரகம், பெருங்காயம் இந்த 3 பொடியும் உங்களுக்கு தேவைப்படுது. சரிங்க, ஃபஸ்ட்டு இந்த பூண்டு பற்களை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு இதை லேசாக கடாயில் வறுத்துக்கிட்டே வாங்க. லேசான ஒரு பொன்னிறம் வரும்போது தேங்காய் பால் இதனோட சேர்த்துருங்க. தேங்காய் பால் இதனோட சேர்த்துட்டிங்கன்னா அந்த பால்லேயே அந்த பூண்டு வேக ஆரம்பிக்கும். நல்லா வெந்த பிறகு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் பால்லாம் சுண்டி வந்துடும், பூண்டும் நல்லா வேக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நல்லா மசிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கருப்பட்டியோ வெல்லமோ இருக்கு இல்லைங்களா, ஏதாவது ஒன்று கருப்பட்டியில் செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். ஸோ நல்லா பாகு காய்ச்சிட்டு இந்த பாகுல நம்ம ஏற்கனவே தேங்காய் பாலில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பூண்டை இந்த பாகோட சேர்த்து நல்லா கிளறிட்டே வரணும். ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கிளறிக்கிட்டே வரணும். இது கூட நம்ம பவுடர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிமதுரம், சீரகம், பெருங்காயம் நான் சொன்ன அளவுப்படி எடுத்து இதனோட போட்டு கிளறிக்கிட்டே வரணுங்க. ஒரு 5 to 10 minutes நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா லேகியம் பதத்தில் நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு கையில் கிடைச்சிரும். ஸோ இது அவ்வளோ டேஸ்டி, அவ்வளோ ஹெல்த்தி, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, நிறைய பேருக்கு ஆனஸில் ப்ராப்ளம் இருக்குது, பைல்ஸ் இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகணும்னா இந்த பூண்டு லேகியம் இது ஒன்று போதுங்க. எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ அந்த பூண்டு அப்படின்னு சொல்லும்பொழுது வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பூண்டை நிறைய விதங்களை நம்ம பயன்படுத்தலாம். பூண்டு பால் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த பூண்டு லேகியத்தோட பலன்கள் என்னன்றதும் இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு வீட்டில் செய்ய முடியலன்னா சித்த மருந்தகங்கள்லாம் கிடைக்கும். ஸோ பூண்டு லேகியம்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.